அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, சென்ற பாடத்திலே நாம் எவ்வாறு முத்தசில், முன்ஃபசில், லாசிம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி பார்த்தோம். ஆனால் அதை சரியாக ஓதி காட்ட முடியவில்லை, நேரம் அதனால் ஆகிவிட்டது. எனவே இந்த பாடத்திலே நாம் ஓதி காட்டலாம் இன்ஷா அல்லாஹ். மாணவர்கள் கவனமாக கவனியுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதை நாம் எவ்வாறு ஓத வேண்டும் சொன்னால், மத்திய முத்தசிலை ஜா நான்கு அலிஃப், நான்கு அலிஃப் என்று சொன்னால் ஜா என்றது நான்கு விரல்கள் நாம் பொறுமையாக திறந்தால் எவ்வளவு நேரம் வருகிறதோ அதுதான் நான்கு அலிஃப். அதே போல் சூ அ என்று ஓத வேண்டும். அடுத்து ஃபீ அம் ரி நா, ஃபீ அம் ரி நா, இது மத்து முன்ஃபசில். அடுத்ததாக மத்திய லாசிம். நாம் சொன்னோம், மத்துடைய எழுத்திற்கு அடுத்து ஷத்தோ சுக்கூனோ வந்தால் அது மத்திய லாசிம். இதை ஐந்து அலிஃப் அளவிற்கு நீட்டி ஓத வேண்டும். எனவே ஹாஜூக. அதே போல் இந்த மத்தை இழுத்து கொண்டே இந்த ஜீமிலே சேர்க்க வேண்டும். என்ன சொல்ல ஷத்து இருக்கிறது. எனவே ஹாஜூக இவ்வாறாக ஓத வேண்டும். மீண்டும் ஒரு முறை ஜா சூ ஃபீ அம்ரினா ஹாஜூக. அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் மத்து முத்தசில், முன்ஃபசில், லாசிம். இந்த மூன்று மத்து தான் குர்ஆனில் வரும் இன்ஷா அல்லாஹ். மாணவர்கள் இதை தெரிந்து ஓதி பழக வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அடுத்த வகுப்புகளில் நாம் இன்னும் சில உதாரணங்களை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.